ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல பேசு பொருளா இருந்தது என்ன? பெரிய அளவுல வைரல் ஆகி எல்லா ஊடகங்களும் கடுமையா பேசுச்சு. என்ன பிரச்சனை?
naam tamilar கட்சி சின்ன பறி போயிடுச்சு அப்படின்னு ஆளுக்காள் பேசியிருந்தாங்க. கோட்டை விட்டாங்கன்னு ஒரு பக்கம், விளக்கம் ஒரு பக்கம், போச்சான்றது ஒரு பக்கம், இனி அவ்வளோ ஏதோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இதான் பேசு பொருளாக இருந்தது.
ஆமா ஆமா ஆமா, இது பேசு பொருளா இருந்துச்சு. இது வந்து ஒரு கடுமையான விவாதத்துக்குரிய ஒரு பிரச்சனையா இருந்துச்சு.
இன்னொரு பிரச்சனையும் பேசப்பட்டது.
அது என்ன பிரச்சனை சொல்லுங்க அதையும்.
இந்த கேளம்பாக்கத்தில் சிரிப்பா சிரிக்கு கிளாம்பாக்கம்.
பேருந்து. ஆமா, பேருந்து ஊர்ல இருந்து, ஆமா, நான் கிளாம்பாக்கத்துக்குன்னு ஊர்ல இருந்து 500 ரூபா கொடுத்து பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்கினான்னு வைங்க.
ம்
பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சென்னையில இருக்க அவன் வீட்டுக்கு வர்றதுக்கு 1500 ரூபா கொடுக்க வேண்டியது இருக்கு.
ம்
புரியுதுங்களா? ஓலாவுக்கு குறைஞ்சபட்சம் 1000 ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு. அப்ப மக்கள் பயங்கரமா அவதிப்படுறாங்க. இந்த ரெண்டு பிரச்சனையும் அரசுக்கு கடுமையான ஒரு நெருக்கடியை கொடுக்குது.
இதுதான் பேசு பொருளாக இருந்தது.
பேசு பொருளா
முதன்மை இடத்துல naam tamilar சின்னம் வந்து பறி போனதா அப்படின்றது தான் பெரிய பேசு பொருளாக இருந்தது. ம்
இருந்துச்சு. அப்ப இந்த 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 கிளாம்பாக்கம் பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, இது மக்கள் வந்து ஒவ்வொரு நாளும் கொந்தளிக்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கேயே போராட்டம் நடத்துறாங்க. இந்த இன்னைக்கு ஹைகோர்ட் வந்து அறிவிச்சிருக்கு, ஏன்னா ஓம்னி பஸ் எல்லாம் வந்து மக்களை ஏத்துறதுக்கும் இறக்குறதுக்கும் இந்த கோயம்பேடை நீங்க பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி இன்னைக்கு நீதிமன்றம் அறிவிச்சிருக்குன்னே. அப்ப இந்த நெருக்கடியை, அதாவது ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை கொட்டி ஒரு பேருந்து நிலையத்தை நீங்க கட்டிருக்கீங்க. அவசர அவசரமா கலைஞர் பேர்ல அதை திறந்து நூற்றாண்டு பேருந்து நிலையம் அப்படின்னு நீங்க அதை வந்து திறந்துருக்கிறீங்க. ஆனா எந்த ஃபெசிலிட்டிஸும் பண்ணல, மக்களுக்கு எந்த விதமான வசதியும் ஏற்படுத்தி கொடுக்கல. மக்கள் தன்னிச்சையா அங்க வந்து போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. கடுமையான நெருக்கடி இருக்கு. இதை டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் திரிஷாவை களத்துக்கு கொண்டுட்டு வர்றாங்க.
த்ரிஷாவை தேடி பிடிச்சி கொண்டு எங்கேயே இருந்த ஒரு ஆளை கொண்டு வராங்க. ம்
இன்னைக்கு எது பேசு பொருளா இருக்கு?
அந்த விஷயம் தான் பேசுங்க, த்ரிஷா விஷயம் தான் பேசிட்டு இருக்கிறாங்க.
தமிழ்நாடு முழுசும் திரிஷா விஷயத்தை தான் எல்லா ஊடகங்களும் பேசிட்டு இருக்கு. விவாதம் நடக்குது, பல பல பேர் வந்து பேட்டி கொடுக்குறாங்க, பல பிரச்சனைகள்
பிரபலமான நடிகைகள்லாம் இந்த விஷயத்துல கவனம் செலுத்தணும்னு ஊடகம் எல்லாம் அதை நோக்கி தான் இருக்குது.
அதை நோக்கி அங்க வருது.
ஸோ உண்மை வந்து மடைமாற்றப்பட்டு இருக்குது.
ஆமா, இப்ப நீங்க naam tamilar பிரச்சனையும் பேச பொருள் இல்ல, கிளாம்பாக்கம் பேருந்து நிறுத்தம் சம்பந்தமான சிக்கலும் இப்ப வந்து பேசு பொருளா இல்ல.
ம் ம்
திரிஷாவை பத்தி தான் எல்லாருமே வந்து பேசுறாங்க, எல்லாம் வந்து இப்போ கேள்வி கேட்கறாங்க.
ம் இப்போ naam tamilar கட்சிக்காகனாக்கா அதுக்கு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அனுதாபம் வருது. இது பண்ணது அநீதி அப்படின்றது.
ஆமா, 100% இப்ப
அது வந்து வாக்கு வங்கியை பாதிக்கும், அவருக்கு கூடுதலாயிடும், அதுக்கு மடமாற்றணும்.
உறுதியா. ஆமா, ஆமா, இப்ப ரெண்டு விஷயம் வந்து அரசு செய்யுது நாம் தமிழருக்கு எதிராக.
சரி. ம் ம்
ஒண்ணு, NIA நடவடிக்கை எடுக்குது, சோதனை நடத்துறாங்க.
டெல்லி அது.
டெல்லியில வந்து டெல்லி ஒன்றிய அரசு அந்த நடவடிக்கையை எடுக்குது.
ம் ம் ம்
எடுத்தா இங்க என்ன நடந்து போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது naam tamilar கட்சிக்கு செலவில்லாத பெரிய விளம்பரமா மாறி போச்சு.
ம் ம்
தீவிரவாதிகள் அப்படி பண்ணுவாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க கைது செய்ய போறாங்க. Annamalai சொல்றாரு, அண்ணா Seeman னா உங்க கட்சியை காப்பாத்தீங்கன்னா அப்படிங்கிறாரு. அந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எல் முருகன் அவர்கள் சொல்றாங்க, Seeman கைது செய்யப்படுவார், naam tamilar கட்சி தடை செய்யப்படும் அப்படின்லாம் வந்து இவங்க சொல்றாங்க. இப்படியெல்லாம் சொல்லி நடத்தின என்ஐஏ சோதனை ஒண்ணும் இல்லாம புஷ்வானமா போயிடுச்சு. புரியுதுங்களா? ஒரு தரவும் கிடைக்கல, ஒரு ஆதாரமும் இல்லை. இது நடந்து முடிஞ்ச கையோட இன்னும் ஒரு வேலையை செய்யறாங்க. அது என்ன? naam tamilar கட்சியை வீழ்த்தணும்னா அதனுடைய மிகப்பெரிய அடையாளமா இருக்கிறது விவசாய சின்னம். ஏன்னா naam tamilar கட்சியினுடைய கோட்பாடு விவசாய கோட்பாடு. அந்த கட்சியினுடைய சின்னத்துக்கும் கட்சியினுடைய கோட்பாட்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு, பொருந்தி போச்சு.
பொருந்தி போச்சு, சரியா?
ஆமா, நாங்க வந்து தற்சார்பு பொருளாதாரத்தை வேளாண்மையை முன் வச்சு நாங்க கொண்டு வரோம்னு சொல்லுது naam tamilar கட்சி. naam tamilar கட்சி விவசாயிகளை அரசாங்க ஊழியர்களாக்குவோங்குது. naam tamilar கட்சி விவசாயிகளுக்கு நாங்க ஓய்வூதியம் கொடுப்போம் அப்படிங்குது. அப்ப விவசாயத்தை முன் வச்சே தங்களுடைய திட்டங்கள் எல்லாத்தையும் அறிவிச்சுக்கிட்டு இருக்கிற naam tamilar கட்சிக்கும் விவசாய சின்னத்துக்கும் ஒரு நெருக்கம் இருக்கு. மக்கள் மனதுல விவசாய சின்னங்கிறது இங்க விவசாய குடிமக்கள், வேளாண் குடிமக்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க கிராமப்புறங்கள்ங்கிறதுனால எளிமையா அந்த சின்னம் போய் எல்லார்ட்டையும் சேர்ந்துருச்சு. அதை முடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சின்னத்தை இன்னைக்கு வந்து அவங்கள்ட்ட இருந்து பறிச்சிருக்கிறதா சொல்றாங்க.